Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். Eighty feet road. வாடிக்கையாளர்களே, இந்த குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இடம். மிக அருமையான இடம், மிக மிக குறைந்த விலை எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில். வாங்க, இடத்தை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மொத்தம் இந்த காம்பவுண்டில் இரண்டு பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு இடம் விற்பனையாகிவிட்டது. இந்த இடம் பத்தடி அகலம், ஐம்பது அடி நீளம். பத்தடி, பத்துக்கு ஐம்பது, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த இடம் ஸ்கொயர் டைப் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட். மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. இந்த இடம் ஸ்கொயராக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் மற்றும் பேசேஜாக ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மிக அருகில். மிக அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் ரியல் எஸ்டேட் துறையில் பதிமூன்று வருடங்களாக இருக்கின்றது. தாங்கள் அறிந்ததே. தாங்கள் ஆதரவு அளித்தமைக்கு நன்றி. உங்கள் தனி வீடு, இடம், அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க அணுகவும். சென்னை முழுவதும் ப்ராப்பர்ட்டி பையிங் அண்ட் செல்லிங் பண்ணி தருகின்றோம். எங்களுடைய சஃபா ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலில் உங்களுடைய இடங்கள் மற்றும் வீடுகளை விளம்பரம் தரு- தருகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ்.